கடாயில் எண்ணெய் ஊற்றி நறுக்கிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போன்றவற்றை.
மருமகளே, என்ன பண்ணிட்டு இருக்க?
வாங்க மாம்ஸ், நான் சமையல் குறிப்பு பார்த்துட்டு இருக்கேன். காஃபி எப்படி இருக்கு?
இரு, குடிச்சு பார்த்து சொல்றேன். ஆஹா ஆஹா ஆஹா, ஃபில்டர் காஃபினாலே என் மருமக சின்ன பொண்ணு தான். உனக்கு சமைக்க தெரியலன்னு சொன்னவங்க மட்டும் என் கையில கிடைச்சாங்க. காஃபி சூப்பர் மருமகளே, நான் போயிட்டு வரேன்.
ஏன் மாம்ஸ் இப்படி பம்முறாரு? என்னாச்சு? ஆ, இதான் அந்த பம்மலுக்கு காரணமா?
<laughs> மருமகளே.
அட அட அட, சொல்லுங்க தே.
என் மகன் இன்னைக்கு தான் அமெரிக்காவில இருந்து MBA முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கா மருமகளே.
என்னத்தே சொல்றீங்க? உண்மையாவா?
சாருலதா, என்ன சொல்ற? இன்னைக்கு என் மவ ஊர்ல இருந்து வராளா?
அட ஆமாங்க, எக்ஸாம் முடிஞ்சிருச்சா, அதான் கிளம்பிட்டான்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
என்ன மருமவளே?
மாமி, என் நாத்தனார் ஊர்ல இருந்து வரப்போறா. அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்ன செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் மாமி.
<laughs> என் மருமவனா மருமவ தான்.
இது என்ன மாமி, கை நிறைய பணம் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தங்கச்சி ஊர்ல இருந்து வரப்போறாள் சின்ன பொண்ணு, அதுதான்.
ஆமா மருமவளே, இந்த பையனை போய் தங்கச்சியை பிக்கப் பண்ணிட்டு வாடா ஏர்போர்ட்ல அப்படின்னு சொன்னா அவன் மீட்டிங்குன்னு சொல்றான். டேய் போய் உன் தங்கச்சியை கூப்பிட்டு வாடா.
இல்லம்மா, என்னால முடியாது. இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் போகணும். தப்பா நினைச்சுக்காதீங்க.
எனக்கும் விவரம் தெரியாது, என் மகனுக்கும் போக நேரம் இல்லை, என் வீட்டுக்காரரு அங்கே வரைக்கும் தனியாக போக மாட்டாரு, வேற யார் அனுப்புறது?
இந்த தாய்க்கிழவி நமக்குத்தான் குறி வைக்குதுன்னு நினைக்கிறேன்.
மருமவளே, நீ ஃப்ரீயா இருந்தீன்னா நீ போயிட்டு வந்தா என்ன?
<laughs> அதனால என்னத்தை, நானே போறேன். நம்ம வீட்ல இருந்து யாராவது வரும்போது நான் கூப்பிட போறேன்னு சொல்றப்ப வேணான்னு மட்டும் சொல்லட்டும், அப்புறம் இருக்கு இந்த கிழவிக்கு.
என்ன மருமவளே யோசனை? இந்தா பணத்தை புடி.
ஆ, இவ்வளோ பணமா? சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆமா மருமவளே, என் மகன் வெளிநாட்டுலேருந்து வராளா, அடிக்கிற வெயிலுக்கு அவளால் ஆட்டோ பஸ்ஸுன்னெலாம் வர முடியாது பார்த்துக்க. அதனால நீ ஒரு கார் புக் பண்ணி அதில் அவளை கூட்டிகிட்டு வந்துரு மருமவளே.
அடி தாய் கிழவி, எனக்கு ஒரு 10 ரூபா ஷேர் ஆட்டோ கொடுக்கறதுக்கு எவ்வளோ நோகம் உனக்கு. ஆனால் உன் அவளுக்கு மட்டும் 10,000 ரூபா செலவு பண்ற இன்னைக்கு. ஆ?
என்ன மருமவளே யோசனை?
<laughs> அது ஒன்றும் இல்லாத்தே, வர்ற வழியில அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரேன், ஓகேவா?
சரி மருமவளே சரி, நீ பார்த்து எல்லாத்தையும் அனுசரித்து நடந்துக்குவ.
ஒத்த காலில் நின்று சபதம் எடுத்துக்கிறேன் தாய் கிழவி, இன்னைக்கு இந்த 10,000 ரூபாய் காலி பண்ணாம நான் வீடு திரும்ப மாட்டேன்.
ஹா, ஃப்ளைட் வந்துருச்சு, சீக்கிரமே வந்துருவா. கொடுத்து வச்ச மகராசி, இந்த சின்ன வயசுலயே வெளிநாடுலாம் சுத்தி பார்த்துட்டு வாரா. கல்யாணம் ஆனதுல இருந்து நம்ம தான் எங்கேயுமே போகல. இவர் கூட நம்ம சீக்கிரமாவே ஒரு வேர்ல்ட் டூர் போயிடணும். அட்லீஸ்ட் ஒரு சிம்லா டூராவது போயிடணும். சரி, நம்ம சிந்துவுக்கு ஃபோன் அடிச்சு கேட்போம். ஹாய் சிந்து, உன்னை பிக்கப் பண்ணுறதுக்கு நான் ஏர்போர்ட் வந்துட்டேன். எங்கே இருக்க? நான் ஆரஞ்சு கலர் சொக்கா போட்டு கீழே ப்ளூ கலர் ஜீன் போட்டிருக்கேம்மா. ஆ, என்னை பார்த்துட்டியா? எங்கே காணோம்?
அண்ணி, உங்க ரைட்ல பாருங்க.
ரைட்டா?
அண்ணி, இல்ல இல்ல, லெஃப்ட்ல பாருங்க.
லெஃப்டா?
அண்ணி, மேலே பாருங்க.
மேலையா?
அண்ணி அண்ணி, மேலன்னா மேலே இல்லை, நீ எஸ்கலேட்டர்ல பாருங்க.
திமிரு பிடிச்ச நாத்துவா இருப்பா போல. வந்தோடனே உன் சில்மிஷத்தை காட்டுறியா? இங்கே தானே இருப்ப, பாப்படி யார் இந்த சின்ன பொண்ணுன்னு.
ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க?
Hi Sindhu, I am fine. நீ எப்படி இருக்க?
Yes அண்ணி, I am good. Why are you laughing at me அண்ணி? <laughs> ஓ, இங்கிலீஷ் தெரியாதா? ஏன் அண்ணி என்னைய பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஹலோ, நான் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேன், தெரியுமா உனக்கு?
ஓகே அண்ணி, ஓகே, கூல் டவுன். என்னாச்சு அண்ணி?
இல்லை, ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க அண்ணி ப்ளீஸ்.
அது ஒன்றும் இல்லை, மண்டக்க சாயம்.
என்ன அண்ணி, புரியல.
இல்லை, உன் மண்டை பிறந்ததுலேருந்தே இப்படிதான் இருந்துச்சா, இல்லை நீ மண்டைக்கு சாயம் பூசிருக்கியா? என்னால் சிரிப்பை அடக்கவே முடியல, ஐயோ.
அண்ணி போலாம் வாங்க.
Okay Sindhu, cool down, cool down, cool down. நீ என்ன கலாய்ச்சதுக்கு நான் உனக்கு திரும்ப கலாய்ச்சிட்டேன், அவ்வளோதான், சரியா? இல்லைம்மா, நீ இவ்வளோ நாள் வெளிநாட்டுக்கு போயிருந்தல்ல, உன்னை இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், அதான். சரி வா போகலாம்.